வீடியோவை எவன்டா எடுத்து வெளியில விட்டது? அவரு ஒரு ரூமுக்குள்ள தனியா வந்து தானே நான் மன்னிப்பு கேட்டாரு, அதுக்குள்ள யாரா எடுத்து வீடியோவை தூக்கி வெளியில போட்டீங்க? 20 வருஷமா பார்த்து பார்த்து டெவலப் பண்ணி வச்சிருந்தோம்னா அந்த கோயம்புத்தூர் ஒட்டு மொத்தமா சதைச்சிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி NirmalaSitharaman வந்து பாஜகவுடைய மேல்மட்ட தலைவர்கள் வரைக்கும் இப்போ செம்ம கோவத்துல இருக்கிறாங்க.
திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா?
இந்த மன்னிப்பு வீடியோ இப்போ நேரத்துக்கு நேரம் இன்னும் பெரிய சர்ச்சையை உருவாகி இருக்குது. அவர் அவ்வளோ பெரிய மனுஷன், அவர் அந்த கோயம்புத்தூர்ல அவ்வளோ பெரிய கௌரவமா இருக்கிறாரு, அவரு மிரட்டி நீங்க மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா? அவர் வயசுக்கு கூட ஒரு மரியாதை கொடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டாங்கன்னு பார்த்தோம்னா, இப்போ RahulGandhi வரைக்கும் இந்த விஷயத்தை இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. RahulGandhi வரைக்கும் இந்த சர்ச்சையை பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சதால வேற வழி இல்லாம Annamalai வாண்டடா வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ?
கோயம்புத்தூர்ல நடந்த அந்த மேட்ரு இன்னைக்கு டெல்லி கோட்டை வரைக்கும் பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. நிதியமைச்சர் NirmalaSitharaman தொழில்துறையை சார்ந்தவர்களை சந்திச்சு ஒரு மீட்டிங் கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்ல எல்லா தொழிலதிபர்களும் அவங்களோட சார்ந்த கோரிக்கைகளை முன்வைக்கும் போது அதுல முக்கியமா கோயம்புத்தூர்ல பிரபலமான ஹோட்டலா இருக்கக்கூடிய AnnapoornaHotel, அந்த ஹோட்டலுடைய ஓனர் சீனிவாசன் அவர் தன்னோட கருத்தை அந்த இடத்துல முன்வைக்கிறாரு. அவரு தன்னோட கருத்தை Gst சம்பந்தமா அவரோட கருத்துக்களை முன்வைக்கிறாரு. இந்த சீனிவாசன் அங்க ஹோட்டல் சங்கத்துடைய தலைவர் பொறுப்புலையும் இருக்கிறாரு, ரொம்ப பிரபலமான ஒரு நபர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி Gst விஷயத்துல வந்து எங்களுடைய ஹோட்டல் துறையிலேயே பல்வேறுபட்ட முரண்கள் இருக்கு. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மாதிரி Gst. இப்ப இனிப்பு பொருட்கள் எடுத்தோம்னா இனிப்பு பொருட்களுக்கு 5% Gst இருக்குது. அதுவே காரப்பொருள் எடுத்துக்கிட்டோம்னா கார வகைகளுக்கு 12% Gst இருக்குது. இப்போ எங்க ஹோட்டல்ல பன்னு இருக்குது, பன்னு சாப்பிட்டா பன்னுக்கு Gst கிடையாது. ஆனா அந்த பன்னிலே கிரீம் பண்ணு கொடுத்தா அதுக்கு 18% Gst இருக்குது. அதனால வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் என்ன பண்றாங்க, ஏன் நீ பண்ணு மட்டும் தனியா கொடு, நான் கிரீமை நாங்க தேடி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. இது எப்படி ஒரே மாஸ்டர் தான் சமையல் செய்யறாரு, அதே அடுப்புல தான் கார வகைகளையும் செய்யறாரு, அதே அடுப்புல தான் ஒரு இனிப்பு வகைகளையும் செய்யறாரு, அதே எண்ணெயில தான் செய்யறோம். ஆனா அந்த பொருட்களுக்கு மட்டும் தனித்தனி Gst போது இது எப்படி கேட்கக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. ஒரே ஃபேமிலியை சேர்ந்த கஸ்டமர்ஸ் வந்து சாப்பிட்றாங்க, ஆனா அவங்க சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான Gst இருக்குது. அதனால இது எங்களால சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எங்களால மட்டும் இல்ல, நாங்க கணக்கு போடுறோம் பாருங்க கம்ப்யூட்டர், அந்த கம்ப்யூட்டர் இந்த Gst கணக்கை சேர்த்து திணறி போயிருது அப்படின்னு சொல்லி தன்னோட கருத்துக்களை அந்த இடத்துல முன் வச்சாரு. அப்போ சொன்னாரு, VanathiSrinivasan கூட எங்க கடைக்கு வருவாங்க, அவங்கள்ட்டயே கூட நான் கேட்டிருக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, அவங்க கிண்டலா சொல்லுவாங்க, அதே வட மாநிலங்கள்ல வந்து அதிகமா இனிப்பு தான் சாப்பிடுவாங்க, அதனால வட மாநிலத்துல 5% Gst, அதனாலதான் இது இனிப்புக்கு 5% Gst. நம்ம தமிழ்நாட்டுல கார வகைகள் அதிகமா சாப்பிடுவாங்க, அதனாலதான் 12% GSTன்னு சொல்லி அந்த அம்மாவும் கிண்டலா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்துக்கள் எல்லாமே, அதாவது மக்கள் இந்த GSTயால எந்த அளவுல இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒவ்வொரு பொருட்களும் சாப்பாடு பொருள் கூட இவ்வளவு வகையான Gst வாங்குறாங்கன்னு சொல்லி மக்களோட மனசுல என்னென்னலாம் இருக்குமோ அதை ஒரு தனியாளா அந்த ஹோட்டல் ஓனர் அங்க சொன்னாரு.
ஒரு ஆள், ஒரே ஆள், அப்படி சிங்கம் மாதிரி நிக்கிறான்.
அதுக்கப்புறம் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல NirmalaSitharaman இதை பத்தி பேசுறாங்க. ஏன்னா அங்க அவர்கிட்ட சரியான பதில் அவங்க சொல்லல. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லும் போது இந்த மாதிரி அந்த ஹோட்டல் ஓனர் பேசினாரு, அவர் வந்து ஜனரஞ்சகமா தான் பேசினாரு அப்படின்னு சொல்லி அவங்க வழக்கமா ஒரு முகஜாடையோடு செய்வாங்க தெரியுமா. இதுக்கு முன்னாடி கூட Gst சம்பந்தமா ஒரு மீட்டிங் நடக்கும்போது அப்போ ஒரு அங்க ஒரு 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 வியாபாரம் செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து, மேடம் நானும் ரொம்ப வருஷமா லோன் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறேன், ஆனா எனக்கு மட்டும் லோனே கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி ஒரு வியாபாரி ஒருத்தர் சொன்னாரு. வாங்க சார் மேடையில் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பா அவர்கிட்ட பேசினாங்க தெரியுமா. அதே பாணியில தான் நிர்மலா எங்கேயுமே பேசினாங்க. அவரு ஜனரஞ்சகமா தான் பேசினாரு, அவர் பேசுனது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு NirmalaSitharaman அந்த இதை சொன்னாங்க. அவர் பேசுனது எந்த தப்பும் இல்லை, ஜனரஞ்சகமா தான் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி அங்க சொல்லிட்டு முடிச்சுட்டு கூடவே நிர்மலா இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க. அவர் அந்த ஹோட்டல் ஓனர் எங்களை பார்த்து கேள்வி கேட்டோன்னே இங்க நிறைய பேர் சோசியல் மீடியால அதை போட்டு கிண்டல் பண்றாங்க, ஊர்கா மாமி பதில் சொல்ல முடியாம தவிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களே தன்னை ஒரு ஊர்கா மாமின்ற வார்த்தையுமே சொன்னாங்க.
அவர் பெரியவர், தொழிலில் ரொம்ப நாளாக இருக்கார், கேள்வி கேட்டார். ஆனால் அதுக்கு நான் அங்கே பதில் கொடுக்கல. உங்கள் மூலமாக நான் இப்போ பதில் சொல்கிறேன். குழுமம் பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த விஷயத்தெல்லாம். ஜனரஞ்சகமாக பேசுறதுனால Gst க்கு பரம விரோதமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமாக கிடைக்கும். பார்த்தீங்களா, ஊருக மாமியை கேள்வி கேட்டார், அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும், அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா?
நல்லா பாருங்க, அந்த வீடியோல நிர்மலாவே சொல்றாங்க, அவர் கேட்டல எந்த ஒரு தப்பும் இல்ல, அவர் ஜனரஞ்சகமா தான் பேசினாரு, அவருடைய கருத்தை வந்து நல்ல முறையில தான் அவர் சொன்னார், அவரோட ஸ்டைல அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி நிர்மலா இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட முக பாவனை மட்டும் ஒரு மாதிரி, அவங்க வழக்கம் போல அவங்களோட முக பாவனை மாறிச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இதே ஹோட்டல் ஓனர் NirmalaSitharaman அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு வீடியோ பெரிய அளவுல வைரல் ஆகுது. ஒரு ரூமுக்குள்ள NirmalaSitharaman இருக்கிறாங்க, எதிரில் VanathiSrinivasan உட்காந்துருக்காங்க. இந்த ஹோட்டல் ஓனர் எதிரில் சோஃபால போய் உட்காந்துருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு போய், என்ன மன்னிச்சிருங்க மேடம், நான் தெரியாம பேசிட்டேன், அந்த இடத்துல நான் தெரியாம பேசிட்டேன், நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் கிடையாது, நான் தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரொம்ப அவர் அந்த அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது பயந்து போயிருக்கிறார். அந்த வீடியோல பயந்து போய் அவர் மன்னிப்பு கேட்கக்கூடிய வீடியோ இன்னைக்கு பெரிய அளவுல இந்த வீடியோ வைரலா போயிட்டு இருக்குது. எந்த அளவுக்குன்னா டெல்லி வரைக்கும் இந்த வீடியோ வைரல் ஆகி போய் இன்னைக்கு எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ உங்களை நோக்கி யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களை இந்த அளவுக்கு தான் மிரட்டுவீங்களா? எதிர்கட்சியை சேர்ந்தவங்க கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்க மேல இடி ரைடு, சிபிஐ ரைடு இப்படிலாம் விட்டுட்டு இருந்தீங்கன்னு பார்த்தா, இன்னைக்கு ஒரு சாமானிய மக்கள், ஒரு சாமானிய வியாபாரி இவங்க கேள்வி கேட்டாலும் இப்படிலாம் நீங்க மிரட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேள்வி இப்ப அடுத்த கட்டமா போய் திமுக சேர்ந்தவங்க கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் சேர்ந்த அக்கா ஜோதிமணி அவங்களும் அவங்களோட கேள்வி முன் வச்சிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு படி மேல போய் RahulGandhi இந்த சர்ச்சையை பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சாரு. RahulGandhi இந்த விஷயத்தை கையில எடுக்க ஆரம்பிச்சோன்னதான் இது பெரிய அளவுல நீங்க பேச பொருளாச்சு. அப்போ உங்களை நோக்கி கேள்வி கேட்டா நீங்க இப்படி எல்லாம் கூப்பிட்டு மிரட்டுவீங்களா? அதுலயே அவருக்கு வயசுக்கு ஒரு மரியாதை இல்ல, அவருக்கு அவ்வளவு பெரிய வயசான மனுஷன், அவர் வயசுக்கும் ஒரு மரியாதை இல்ல, கூப்பிட்டு மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறீங்க.
அவரு ஒரு கௌரவமான ஒரு மனுஷன். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கௌரவமான இடத்துல இருக்கிறாரு, ஹோட்டல் சங்கத்தோட தலைவரா இருக்கிறாரு, 50 வருஷம் பாரம்பரிய கடை, அவ்வளோ ஒரு பிரபலமான நபர். அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவை நீங்களே எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறீங்களே, அப்ப இந்த அளவுக்கு தான் கேவலமா நடப்பீங்களான்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் எல்லாரும் அதை நோக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மன்னிப்பு வீடியோ பத்தி VanathiSrinivasan இப்போ அதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொல்றாங்க. இந்த மாதிரி அந்த ஹோட்டல் ஓனர் வந்து அவரா தான் ஃபோன் பண்ணாரு, இந்த மாதிரி நான் தெரியாம பேசிட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லி அவரா தான் ஃபோன் பண்ணாராம். அப்போ VanathiSrinivasan அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ, நான் எம்எல்ஏ வந்து உங்க கடையில நான் சாப்பிட்டேன்னா நான் என்ன சாப்பிட்டேன், உங்கள்கிட்ட என்ன பேசுனீங்க, அதெல்லாம் பொது வழியில நீங்க பேசலாமா? இதுவே ஒரு ஆண் எம்எல்ஏ இந்த இடத்துல இந்த மாதிரி சாப்பிட்டிருந்தா, ஆண் எம்எல்ஏ அங்க உட்காந்து பேசியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இந்த மாதிரிலாம் நீங்க பேசுவீங்களா? அப்ப ஆணுக்கு ஒரு மாதிரி பெண்ணுக்கு ஒரு மாதிரி அப்படி சொல்லி இந்த விஷயத்தை அப்படியே ஒரு பாலின ரீதியா அவங்க வானதி கொண்டு போக பாக்குறாங்க. அப்போ அந்த ஹோட்டல் ஓனர் வந்து வானதி சீனிவாசனுக்கு ஃபோன் பண்ணாராம். ஃபோன் பண்ணி நான் தவறா பேசிட்டேன் மேடம், நான் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. இத்தனைக்கும் நான் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவங்கள, நானும் RSSல ஒரு ஆளு அப்படின்னு அவர் சொன்னாராம். அந்த ஹோட்டல் ஓனர் சொன்னது வானதி சீனிவாசனே கன்ஃபார்ம் பண்றாங்க. நானும் RSSல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான், நான் அந்த இடத்துல தெரியாதனமா பேசிட்டேன், அதனால நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அவரா கேட்டு அவரா வந்து அவரா மன்னிப்பு கேட்டாராம்.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உலக தெரிஞ்ச பொருள வாங்க.
மக்களுமே இங்க இதே கேள்விதான் கேட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது, அவர் ஏன் வந்து உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும்? அவர் ஒன்றும் அந்த இடத்துல எந்த ஒரு தப்பா ஒன்றும் பேசல, மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு அவர் என்ன கேட்டாரு? அவர் தினமும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, மக்கள் அவர்கிட்ட கஸ்டமர்ஸ் என்ன கேள்வி கேட்கறாங்களோ அதை தான் முன் வச்சாரு. இப்படி ஒரு உணவுப் பொருள் இருக்குது, காரத்துக்கு ஒரு மாதிரி Gst, இனிப்புக்கு ஒரு மாதிரி Gst இருக்கும்போது இதுல எங்களால் சமாளிக்க முடியலையே, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொண்டு வாங்க, இல்ல இனிப்பு காரம் எல்லாத்துக்கும் ஒரேடியா உயர்த்தினா ஒரேடியா உயர்த்துங்க, இல்ல குறைக்கிறதுனா எல்லாத்தையும் ஒன்னா குறைச்சிருங்கன்னு சொல்லி ஒரு மக்களோட கோரிக்கை என்னவோ ஒரு வியாபாரியோட கோரிக்கை என்னவோ அதை தான் முன் வச்சாரு. ஆனா அவர் ஒரு RSS சேர்ந்த நபராகவே இருந்தாலும் அந்த இடத்துல மிரட்டி மன்னிப்பு கேட்க விட்டுருக்காரு. இதுதான் அங்க முக்கியமான விஷயம். இங்க நிறைய பேர் பாஜக, நாங்க பாஜகவை சேர்ந்தவர்கள், RSS சேர்ந்தவர்கள் சொல்லி மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இவங்க முட்டு குத்துட்டே இருப்பாங்க. ஆனா பாதிப்பு அவங்களுக்கும் சேர்த்துதான் அப்படிங்கிறத அவங்க கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. பெட்ரோல் விலை எவ்வளவுதான் உச்சத்தை போய் தொட்டாலும் சரி, இன்னைக்கு தேதிக்கு கச்சா விலை கடுமையா, கச்சா எண்ணெயோட விலை கடுமையா குறைஞ்சிருக்குது. ஆனா பெட்ரோலோட விலையில எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படல. நியாயமா பார்த்தா பெட்ரோலோட கிட்டத்தட்ட 13 ரூபா கிட்ட இப்போ குறைச்சிருக்கணும். ஆனா பாஜக அரசு அதுக்கு எந்த ஒரு மாற்றமும் செய்யல. பெட்ரோல் விலை எவ்வளவுதான் உச்சத்துல போய் தொட்டாலும் இவங்க போய் முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. இவங்க முட்டு கொடுக்கறதால இவங்களுக்கு பெட்ரோல் விலை இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா கம்மி பண்ணி கொடுப்பாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. ஆனா எவ்வளவு அடி வாங்கினாலும் உதவ வாங்கினாலும் முட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. Gst இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்க தொடர்ந்து அந்த முட்டு கொடுக்கக்கூடிய வேலைகள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த Gst விஷயத்துல ஒரு வரம்பே இல்லாததால மக்கள் இங்க நாளுக்கு நாள் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு வியாபாரி நம்ம எடுத்துக்கிட்டா கூட, வியாபாரி அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு Gst வருதுன்னு போது, வியாபாரி அவங்க ஒரு பொருளை விற்கும் போதோ இல்லை வாங்கும் போதோ Gst மூலியமா கிளைம் பண்ணி வாங்கிடுறாங்க. ஆனா சாமானிய மக்கள் இங்க வாங்கக்கூடிய Gst, ஒரு பொருளை Gst கட்டி வாங்கும் போது அந்த மக்களால் கிளைம் பண்ணி வாங்க முடியாது. பெரிய அளவுல GSTன்ற பேர்ல மட்டுமே பெரிய அளவுல மக்கள் ஒரு தொகையை செலவு பண்றாங்க. இப்போ நம்ம பேட்டை டிவியோட ஸ்டூடியோ நம்ம ஓப்பன் பண்ணோம். நம்மளோட ஸ்டூடியோக்காக நாங்கள் செலவு பண்ணல, இந்த செலவு போக இதுல Gst மட்டுமே கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு மேல நாங்க வெறும் Gst மட்டுமே 50,000 ரூபாய்க்கு மேல நம்ம கொடுத்துருக்கிறோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு GSTயால மக்களோட சாமானிய வாழ்க்கை பாதிக்கப்படுறதால இங்க நுகர்வோரோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போறோம், ஹோட்டலுக்கு போகும்போது சாப்பிட்டு முடிச்சு பில்லை பார்க்கும்போது Gst மட்டும் இவ்வளவு பெரிய தொகைங்கும் போது இந்த GSTக்கு பயந்துகிட்டு மக்கள் தொடர்ந்து ஹோட்டலுக்கு போறதை தவிர்க்கிறாங்க. GSTக்கு நம்ம இவ்வளவு பெரிய தொகை கொடுக்குமோ, அப்போ நுகர்வோரோட எண்ணிக்கை குறையும். நுகர்வோரோட எண்ணிக்கை குறையும் போது நாட்டோட பொருளாதாரம் பாதிக்கும். ஒரு சினிமா தேட்டருக்கு போய் படம் பார்க்கலாம் அப்படின்னு மக்கள் போகும்போது கூட அங்க Gst இவ்வளவு ஒரு பெரிய ஒரு தொகை வருது, அதுக்கு பயந்தே பல பேர் சினிமாவுக்கு போறதுல அவங்க இந்த ஒரு பொருட்கள் வாங்குறது எல்லா விஷயத்திலும் பயப்படுறதால நுகர்வோரோட எண்ணிக்கை இங்க பெரிய அளவுல பாதிக்கப்படுது. அதனால எவ்வளவுதான் பாஜகவுக்கு முட்டு கொடுத்தாலும் இப்ப கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட ஓனர், ஹோட்டல் ஓனர் உட்பட பல தொழிலதிபர் பாஜகவுக்கு ஆதரவாக நின்றுந்தாங்க. Annamalai அங்க எலெக்ஷன் நிற்கும் போது அவங்க பல வகையில அதுக்கான உதவிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு எவ்வளவுதான் நீங்க சப்போர்ட் பண்ணாலும், Rss சேர்ந்து நீங்க அதுல உறுப்பினராக இருந்தாலும், பாஜக ஒரு உறுப்பினராக இருந்தாலும் அவங்க உங்களை நடத்தக்கூடிய விதம், நீங்க என்னைக்காவது அவங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அந்த இடத்துல இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஹோட்டல் ஓனர் பெரிய உதாரணம். இதுல ஒரு ஃபைனலா ஒரு சூப்பர் மேட்டர் என்ன அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர்ல இது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா அவரு அங்க கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை சேர்ந்தவர், ஒரு சமூக பின்னணியை சேர்ந்தவர். அந்த கொங்கு மண்டலத்துலதான் பாஜக இங்க நம்பி இருந்தாங்க. 1998 அங்க கோவையில அந்த குண்டு வெடிப்பு நடந்ததுக்கு பிறகு அதையே திரும்ப திரும்ப நாளுக்கு நாள் தீமுட்டி தீமுட்டி அங்க ஒரு ஓட் பேங்கை ஒரு உருவாக்கி வச்சிட்டாங்க. அதனாலதான் சிபி ராதாகிருஷ்ணன் அங்க ஜெயிக்க காரணமாச்சு. அப்போ அங்க ஒரு ஓட் பேங்க் உருவாக்கி இந்த ஒரு 20 வருஷத்துக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அங்க ஒரு ஓட் பேங்கை உருவாக்க பார்த்துருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் இப்போ ஒட்டு மொத்தமா சரிஞ்சு போயிருக்கு. நம்ம உங்களுக்கு எவ்வளவு ஒரு உதவியா இருந்தாலும் உங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்டுட்டா உங்களோட வயசுக்கு மரியாதை இல்லாம, அவரோட கௌரவத்துக்கு மரியாதை இல்லாம இந்த அளவுக்கு அவமானப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி இப்போ அங்க இருக்கக்கூடிய கொங்கு சமூக மக்கள் பெரிய அளவுல பாஜக மேல ஒரு பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. இந்த அதிருப்தி இன்னைக்கு நம்ம எடப்பாடியாருக்கு சாதகமா போயிருக்குது. அவருக்கு தான் இப்ப அந்த யாராவது நீங்க இவ்வளவு நாளா இங்க பாஜக ஆதரிச்சுட்டு இருந்தாங்களே அந்த ஓட்டெல்லாம் இப்ப எடப்பாடியாரோட பக்கம் போகக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு கோவையில குறிப்பா அந்த கொங்கு மண்டலத்துல கள நிலவரம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், நீங்க எவ்வளவுதான் அந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் அங்க எந்த ஒரு முறையான ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது கிடையாது, கேள்வியே கேட்கக்கூடாது அப்படிங்கறத அவங்களோட ஒரு கட்டமைப்பை வச்சிருக்காங்க. இப்போ நம்ம திமுகவோட விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா சமீபத்துல மகாவிஷ்ணுவோட விஷயம் நடந்துச்சு. அந்த மகாவிஷ்ணுவை ஒரு பள்ளியில கூப்பிட்டு வந்து பேச வச்சாங்க அப்படிங்கும் போது இதுக்கு ஏதோ ஒரு வகையில அந்த பள்ளிக்கல்வித்துறை பொறுப்பாகுது. அதனால அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை திமுக சேர்ந்தவங்களே கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டதால மறுநாளே அவர் அங்க போய் சம்பந்தப்பட்ட இடத்துல உடனே ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு. அப்ப அங்க கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஜனநாயகம் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஜனநாயகம் பாஜகவில் கிடையாது. என்னதான் நீ அவங்களுக்கு முட்டு கொடுத்திருந்தாலும், எவ்வளவு நீ பாதிக்கப்பட்டு கடைசி வரைக்கும் நீ முட்டு கொடுத்திருந்தாலும் அவங்கள நோக்கி நீ ஒரு கேள்வி கேட்டேன்னா உன்னை எந்த அளவுக்குனாலும் யூஸ் அண்ட் த்ரோவை பயன்படுத்துவாங்க. உன்கிட்ட ஒரு வேலை ஆகிற வரைக்கும் தான். அதுக்கடுத்து நீ கேள்வி கேட்கணும்னு வந்தனா நீ யூஸ் அண்ட் த்ரோ தூக்கி போட்டுருவோம். ஆனா அதுவே NirmalaSitharaman மாதிரியானவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல அந்த மாதிரியான ஆக்ஷன் எடுக்கப்படாது. ஏன்னா நுப்பூர் சர்மாவால இங்க எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை, நாடு முழுக்க பெரிய போராட்டம் நடந்தாலும் நுப்பூர் சர்மா 6 மாதத்திற்கு சஸ்பெண்ட், அவ்வளவுதான் அவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன். ஆனா அதுவே இங்க கல்யாணராமன் அதே மாதிரி ஒரு தவறு செஞ்சார் அப்படின்னா கல்யாணராமன் உடனே கட்சி விட்டு தூக்கி போடு அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த நூல் அளவு தான் வித்தியாசம். அதனாலதான் NirmalaSitharaman மாதிரியானவங்க தேர்தலே நிக்காம மிகப்பெரிய அமைச்சர் பொறுப்பு, மிகப்பெரிய கட்சியில மிகப்பெரிய ஒரு பொறுப்புல நிக்கிறாங்க தெரியுமா? இந்த நூல் அளவு வித்தியாசம் தான். இந்த நூல் அளவு வித்தியாசம் புரியாதாலதான் இங்க இருக்கக்கூடிய பல சங்கிகள் அவங்க கடைசி வரைக்கும் யூஸ் அண்ட் த்ரோவா மட்டுமே பயன்படுத்தப்படுறாங்க. அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லாததாலதான் கடைசி வரைக்கும் முட்டி தேயக்கூடிய அளவுக்கு முட்டு கொடுத்தே செத்து போறாங்க.
வேட்டை பராக்.